ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திய குரு பெயர்ச்சி பலன் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை சுமார் ஐந்து மணி அளவிலே மேசராசியை விட்டு ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் அடிப்படையில் மேசராசி அன்பர்களே, நீங்கள் சொல்லும் சொல்லிற்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய அன்பர்கள். எப்போதும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருந்தபோதும் நீங்கள் எடுக்கக்கூடிய எக்காரியத்திலையும் வெற்றி நமதே என நினைத்து மேன்மை தங்கிய நிலைக்கு உயரக்கூடிய மேசராசி அன்பர்களே, அடிக்கடி மனம் சோர்ந்த நிலையிலே இருந்தபோதும் அந்நிலையையும் மாற்றி வாழ்க்கையின் பின்பகுதியிலே பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசிக்காரர்கள் தான் நீங்கள். வீட்டு தெய்வங்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் மதிப்பளித்து அதை வழிபட்டு வர வாழ்விலே என்றைக்கும் உங்களுக்கு வெற்றி உறுதி. உங்களுடைய ராசியை விட்டு இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். இது அபாரமான குரு பெயர்ச்சி. கடந்த ஜென்ம குருவிலே அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் வருவின் குருவினுடைய நிலை ஐந்தாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பதாலும் எட்டாம் பார்வையாக அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்ப்பதாலும் தொழில் கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு அவரவர் வாய்ப்பு வயதிற்கு ஏற்ப நல்லவைகள் உங்களுக்கு கிட்டும். திருமண வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அதே போல படிப்பிற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் அரசு வேலை அல்லது வெளிநாட்டிலே போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது போன்ற யோகபாவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்தளவில் எட்டாம் இடத்தை பார்ப்பதனாலே எதிர்பாராத அதிர்ஷ்டம். அதே மாதிரி இதுவரையிலும் பணயம் நிறைய வந்த போதுமே கூட பட்டினி இல்லாமல் சாப்பிட்டோமே ஒழிய பணத்தை சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. உங்களுடைய பேச்சிற்கு நல்ல ஒரு மரியாதை கிட்டும். தனம், வாக்கு, செல்வாக்கு இவை உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலம். அதே போல் சனி பெயர்ச்சி என்று பார்த்தோமேயானால் இதுவரையிலும் உங்களுக்கு பத்திலே சனி பகவான் இருந்தார். பல தடங்கல்களை கொடுத்து வந்தார். இப்பொழுது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வருவதனாலே உங்களுக்கு லாபம் கொட்டோ கொட்டென்று கொட்டும். அதே மாதிரி சனி இருப்பதற்கு ஏற்ற இடம் பதினோராவது இடம். உங்களுக்கு தேக நலன் சீராகும், ஆதரவு கரம் கூடும், நாவசைத்தால் கேட்பார்கள், நாடெல்லாம் உங்களுக்கு புகழ் பரவும்.
பையதினிலே பணமும் வரும், வையம் போற்றும் வாழ்வமையும், உங்களுக்கு பாராளும் யோகம் வரும், பெட்டிதனில் பணமும் பெருகும், சவால்களை முறியடிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. பெரிய பதவி மற்றும் பட்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. உங்களை பொறுத்தளவிலே ஆறாம் இடத்திலே கேது, பனிரெண்டாம் இடத்திலே ராகு இருக்கிறார். ஆறாம் இடத்திலே கேது இருந்தால் சத்ரு ஜெயம். உங்கள் பகைவர்கள் பல் பிடுங்கப்பட்ட பாம்பு போல. அதே போல் இதுவரைக்கும் இருந்த தீராத வியாதிகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பார். தீராத வியாதிகள் தீரும், கடன்கள் தீரும். அப்படியே கடன் வாங்கினாலும் அந்த கடனின் மூலமாக புதிய இடம், புதிய வீடு வாங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சத்ரு ஜெயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பனிரெண்டாம் இடத்து ராகு வந்து வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலைக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவு கரம் கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. லாபம் உங்களுக்கு கொட்டோ கொட்டென்று கொட்டக்கூடிய ஒரு அமைப்பு, தொட்டது துலங்கும். அதே போல் சுரங்க தொழில், அதே போல் பூமிக்கு அடியிலே தோண்டி வேலை பார்க்கக்கூடிய தொழில், கனிம வளத்தொழில், இதுகளுக்கெல்லாம் ஒரு மிகச் சிறப்பான ஒரு அதிலே பணிபுரியக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான காலகட்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வரக்கூடிய மூன்று வருடத்திற்கு இவர்களுடைய கிரக சூழ்நிலைகள் அனைத்துமே மிகச் சிறப்பாக இருக்குது. குருவும் நல்லா இருக்கிறாரு, சனியும் நல்லா இருக்கிறாரு, ராகுவும் நல்லா இருக்குது. ஆக இவர்களுக்கு வரும் மூன்று வருடங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக காளகஸ்திக்கோ அல்லது கீழ்பெரும்பள்ளத்துக்கோ போய்விட்டு வந்தால் அந்த கேதுவினுடைய கிரக பிரீதி பண்ணுவதால் இவர்களுக்கு தேவையற்ற நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.